நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று ஒரு தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விவசாயம் அப்படின்னா விவசாயம் சார்ந்த அந்த பயிர்களுக்கு வாய்க்காலில் தண்ணீர் விட்டு முழுமையாக நீர் பாய்ச்சி தான் அந்த விவசாயத்தை சாகுபடி செய்வாங்க. ஆனால் இப்போ நீர் பற்றாக்குறையின் காரணமாக வாட்டர் பாட்டில் தண்ணீர் விட்டு அதை வந்து சொட்டு நீர் பாசனம் மாதிரி தக்காளி செடிகள், கத்திரி செடிகள், வெண்டைக்காய் செடிகள் அந்த மாதிரிக்கெல்லாம் நீர் பாய்ச்சி சாகுபடி செய்யக்கூடிய ஒரு சூழல் வந்திருக்கு. காரணம் நீர் பற்றாக்குறை. அதுக்கு நம்ம சுற்றுச்சூழலும் ஒரு காரணம், மனிதர்களாகிய நாமும் ஒரு காரணம். நமக்கும் எதிர்காலத்தில் இந்த மாதிரி தண்ணீரை பயன்படுத்துவதற்குண்டான கட்டுப்பாடுகள் கண்டிப்பாக வரும். சரியான முறையில் நீரை பயன்படுத்துருங்க. அதே மாதிரி நிறைய நபர்கள் வீட்டில் சின்ன சின்ன தோட்டம்லாம் வச்சுருப்பீங்க. அதுக்கு நீங்கள் ஒரே டைமில் தண்ணீர் ஊற்றுனீங்க அப்படின்னு சொன்னால் இந்த வெயில் காலங்களில் ஆவியாக போயிடும். அது அந்த செடிக்கு சரியான ஒரு நீர் சக்தியை கொடுக்காது. இந்த மாதிரி நம்ம வீட்டில் காலியாக இருக்கக்கூடிய அல்லது பயன்படுத்தப்படாத பிளாஸ்டிக் பாட்டில் மூலிமா தண்ணீர் ஊற்றி அதில் ஒரு சின்ன ஓட்டையை போட்டு சொட்டு நீர் பாசனம் மாதிரி விட்டிங்க அப்படின்னு சொன்னால் ரொம்ப நேரம் அந்த செடிக்கு தண்ணீர் கிடைக்கும் ஒரு சூழல் ஏற்படும் அப்படின்றத இதன் மூலிமா சொல்லிக்கிறேன். myv3ads இன்றைக்கான தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருநெல்வேலி மாவட்டத்தில் திருச்செந்தூர் ரோட்டில் இன்றைக்கி நம்ம myv3ads நிறுவனத்தினுடைய ஒரு புதிய ஹப்பு ஓப்பன் ஆகுது. நேற்று மதுரையில் நடந்த அந்த hub opening மிகப்பெரிய லெவலில் இருந்தது. நிறைய நபர்கள் கலந்துக்கிட்டாங்க. இன்றைக்கும் அதே மாதிரி திருநெல்வேலி சுற்றி இருக்கக்கூடிய myv3ads உறுப்பினர்கள் அனைவரும் இந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டு அந்த நிகழ்ச்சியை முழுமை பெறுவதற்குண்டான எல்லா செயல்களையும் செய்யுங்க அப்படின்றத இதன் மூலிமா சொல்லிக்கிறேன். அடுத்தது சேலம், விழுப்புரம் மாவட்டத்தில் நடக்கக்கூடிய அந்த ஹப்புக்கு உண்டான முகவரிகள் என்னன்றதை உங்களுக்கு ஈவினிங் தெரிவிக்கிறேன். இன்னொரு செய்தி என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நாம் myv3ads பற்றி போடக்கூடிய வீடியோவில் ரீசெண்டாக வந்து comments off பண்ணி வச்சுருக்கிறோம். அதுக்கு நிறைய நபர்கள் ஏன் ஆஃப் பண்ணி வச்சுருக்கீங்க அப்படின்ற மாதிரி பலதரப்பட்ட கொஸ்டின் கேட்டிருக்கீங்க. அதுக்கு என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த பே அவுட் ஸ்டாப் பண்ணியிருக்கிற காலத்தில் நம்ம myv3ads உறுப்பினர்களுக்கு ஏதாச்சும் ஒரு பாதிப்பை ஏற்படுத்தணும், அவங்கக்கிட்ட ஒரு பயத்தை உண்டாக்கணும், ஒரு வதந்தியை கிளப்பணும் அப்படின்றதுக்காக நாம் போடக்கூடிய வீடியோவுக்கு நம்மளுடைய சொந்த பந்தங்கள் தேவையில்லாத இருக்கிற கருத்துக்கள்லாம் தெரிவிக்கிறாங்க. அந்த கருத்துக்களுக்கு நாம் பதில் சொல்ல முடியாத comments off பண்ணி வைக்கல. அவங்க போடக்கூடிய அந்த கருத்துக்களை பார்த்து புதுசாக ஜாயின் பண்ணியிருக்கிற மக்கள் தேவையில்லாத ஒரு பதட்டத்துக்கு ஆளாகக்கூடாது அப்படின்றதுக்காக தான் ஆஃப் பண்ணி வச்சுருக்கோம். சரிங்களா? நம்மளுக்கு ஆயிரத்தெட்டு வேலை இருக்குது. ஆனால் இந்த கமெண்ட்ஸ் போடுறவங்களுக்கு இதுதான் வேலையே. நம்ம சேனல் மட்டும் அப்படின்னு கிடையாது. யூடியூப்பில் போடுற பல வீடியோக்களுக்கு போயிட்டு ஏதாச்சும் ஒன்று நம்ம பேசிட்டு வரணும், நம்ம தான் ஒரு கெத்து காட்டணும் அப்படின்ற மாதிரி தேவையில்லாத போய் கமெண்ட்ஸ்லாம் போடுறாங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் பதில் சொல்லிக்கிட்டு ஓடிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னு சொன்னால் அவங்க மேலும் மேலும் கேள்வி கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. நம்ம அதுக்கு பதில் சொல்ல வேண்டிய கட்டாயத்தில் இல்லை, தேவையும் இல்லை.
சரிங்களா? ஏன்னா அவங்க கேலி கிண்டல் செய்கிற மாதிரி myv three ads கிடையாது. அவங்க தேவையில்லாத கேட்குற கேள்விக்கு நாம ஏன் பதில் சொல்லிக்கிட்டு நேரத்தை வேஸ்ட் பண்ணிகிட்டு இருக்கணும்? ஒரு பழமொழி இருக்குது, நெருப்பை அணைக்கணும் அப்படின்னு சொன்னால் தண்ணி ஊற்றக்கூடாது, அந்த விறகு அடுப்புலேருந்து வெளியில் எடுத்துட்டுனா தன்னால் அது அணைஞ்சிரும். அந்த மாதிரி இந்த தேவையில்லாத கமெண்ட் பண்ணுறவங்களுக்கு நம்ம பதில் சொல்லிக்கிட்டு இருந்தோம் அப்படி இல்லைன்னா நம்மளோட உறுப்பினர்கள் அவங்களுக்கு ஏதாச்சும் பதில் சொல்லிக்கிட்டு இருந்தாங்கன்னா அங்கே ஒரு தேவையற்ற விவாதங்கள் போய்கிட்டு இருக்கும். அவங்க சொல்லக்கூடிய பதில்கள் வந்து தேவையில்லாத சில உறுப்பினர்கள் மனதில் தேவையில்லாத சில விமர்சனங்களை ஆளாக்கும் அப்படின்றதுக்காக தான் நம்ம பதில் சொல்கிறத ஆஃப் பண்ணி வச்சுருக்கிறோம். அவங்க பேசி பேசி பார்ப்பாங்க, பதில் வரலன்னா பேசாமல் அடங்கி போயிடுவாங்க. அதுக்காக மட்டும்தான் இந்த comments off பண்ணி வச்சுருக்கனே தவிர மற்றபடி மற்றவங்க சொல்கிறதுக்காக பயந்தெல்லாம் நம்ம comments off பண்ணலை. நம்ம பயப்படுற மாதிரியான எந்த வீடியோவும் நம்ம போடலை. ஒரு நல்ல நிறுவனம், நேர்மையான நிறுவனம், மக்களுக்கு பயன்கள் தரக்கூடிய நிறுவனம், தொடர்ந்து வளர்ச்சி நடைபெற்று கொண்டிருக்கிற ஒரு நிறுவனத்தை பற்றி தான் வீடியோ போட்டிருக்கிறோம். உண்மையான myv3ads உறுப்பினருக்கு தெரிஞ்சால் போதும் நம்ம போடக்கூடிய வீடியோனுடைய கருத்து என்ன அப்படின்னு சொல்லிட்டு. உண்மையான myv3ads உறுப்பினர்கள் தான் வாட்ஸ்அப் பண்ணுவாங்க, அவங்களுக்கு உண்டான தகவல்கள் என்ன அப்படின்றத நம்ம சொல்லலாம். அதனால் நம்ம comments on பண்ணி வைக்கிறது ஒரு பெரிய விஷயமே கிடையாது, எந்த பயமும் கிடையாது. பட் இந்த தேவையில்லாத சொந்தங்கள் இருக்காங்களே, அவங்க வேணும்னே வந்து ஏதாவது ஒன்று பேசுவாங்க. நம்ம போடக்கூடிய வீடியோவை நம்ம உறுப்பினர்கள் பார்ப்பதை விட நம்ம சொந்த பந்தங்கள் தான் அதிகமாக போடுறாங்க. ஏன்னா அவங்க தான் முதல் கமெண்ட்ஸ் வராங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? என்ன போடுறாங்க, ஏது போடுறாங்க, myv3ads நாம் என்ன அடுத்த கருத்து தெரிவிக்கலாம் அப்படின்றதுக்காகவே அவங்க myv3ads பற்றி யாரெல்லாம் வீடியோ போடுறாங்களோ அவங்களோட வீடியோக்கெல்லாம் போய் இவங்க ரெகுலராக கமெண்ட் போடுறாங்க. அந்த கமெண்டெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரியாக தான் இருக்குது. நான் நிறையா டைம் செக் பண்ணி பார்த்துட்டேன். ஒரு அஞ்சு சேனல்காரங்க வந்து myv3ads பற்றி போடுறாங்க அப்படின்னா இந்த ஒரே பர்டிகுலர் நபர் அந்த அஞ்சு சேனலுக்கும் போயிட்டு இங்கே என்ன கமெண்ட் எனக்கு போட்டார் அதே தான் அவருக்கும் போடுறாரு, அவருக்கும் போடுறாரு, அடுத்தடுத்த நபர்களுக்கு போட்டுக்கிட்டு இருக்காரு. அப்படின்னு என்ன அர்த்தம்? மக்கள் மனசில் ஒரு தேவையில்லாத குழப்பத்தை உண்டாக்கணும். அதுக்கு தான் அவங்களுடைய கருத்து தேவைப்படுது, அதுக்கு தான் கமெண்ட் பாக்ஸ் ஆனில் தேவைப்படுது. அதனால் உண்மையான உறுப்பினர்களுக்கு நம்ம போடக்கூடிய விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டால் போதுமானது. மேலும் உங்களுக்கு சந்தேகம் அப்படின்னா உங்கள் அப்ளைனை கேளுங்க, பக்கத்தில் இருக்கிற ஜோனல் ஆஃபீஸுக்கு போக முடிஞ்சால் போய் கேளுங்க, அல்லது ஸ்டோரு யாரெல்லாம் எடுத்துருக்காங்களோ அங்கே போய் உங்களுடைய சந்தேகங்களை கேளுங்க, எல்லாத்துக்கும் பதில் கிடைக்கும். வாட்ஸ்அப் பண்ணுங்க எனக்கு, கண்டிப்பாக நான் உங்களுக்கு பதில் கொடுப்பேன். கொடுக்கலனாலே கண்டிப்பாக டைம் கிடைக்கும்போது நான் கொடுப்பேன். அதனால் இந்த கமெண்ட்ஸை ஆன் பண்ணி வச்சு இந்த தேவையில்லாத நபர்கள் தேவையில்லாத கருத்தெல்லாம் பேசுறதுக்கு அனுமதி தரக்கூடாது அப்படின்றதுக்காக மட்டுமே comments off பண்ணி வச்சுருக்கேன். தேவைப்படும் போது கண்டிப்பாக நான் உங்களுக்கு ஆன் பண்ணி விடுவேன். உங்களுடைய கருத்து என்னன்றதை நானும் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும் இல்லை, அதுக்காக தான் இப்போதைக்கு வாட்ஸ்அப்பில் உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள், கண்டிப்பாக தெரிஞ்சுக்கலாம். இன்றைக்கி நடக்கக்கூடிய இந்த திருநெல்வேலி ஆஃபீஸில் போய் கலந்துக்கோங்க. அது உங்களுக்கு பயனுள்ள வகையில் நிறைய தகவல்களை தரும் அப்படின்றத சொல்லிக்கிறேன். எஸ்ஜி ஃபோர் ப்ரொமோஷன் முடித்தவங்களுக்கு உண்டான ட்ரிப் இருக்குது. அதுக்கெல்லாம் ரெடி ஆகாதவங்க உங்களுடைய பயணத்தை ஆயத்தப்படுத்திங்க. myv3ads தொடர்ந்து பல செயல்களை செய்ய இருக்குது, செய்து கொண்டு இருக்குது. நம்பிக்கையுடன் காத்திருங்க. எல்லாருக்கும் ஒரு நல்ல முன்னேற்றம் கிடைக்கும் அப்படின்றத இதன் மூலமாக தெரிவிச்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்களே நினச்சிங்கன்னா நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு myv3ads அப்டேட்டுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.